அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களை, விரைவிலேயே ஏகப்பட்ட மாற்றங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. அது வந்து கூட்டணி மாற்றங்களா இருக்கலாம், அதுக்கப்புறம் மந்திரி சபை மாற்றங்களா இருக்கலாம், இல்ல பதவியிலேயே அந்த முதலமைச்சர் அந்த மாதிரி பதவியில் கூட மாற்றங்கள் இருக்கலாம். முதல்ல நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வந்த உடனே பத்திரிகையாளர்கிட்ட சொல்லியிருக்காரு, நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னதா செய்திகள்லாம் வந்திருக்குங்க. நாமளா எதிர்பார்த்தோம் அப்படின்னா கரெக்ட், அதாவது பதவி கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. ஆனா இந்த நியூஸ் எப்போ வரும் அப்படின்னு ஏதோ உங்களையும் எங்களையும் மாதிரி கோடிக்கணக்கானவர்கள் தான் காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இது கனிந்து விட்டது. விரைவிலேயே அந்த டெப்டி சிஎம் அதுவும் கொடுத்தா கூட நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் இல்லையா? அது அண்ணன் துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருந்தாருங்க, அதாவது இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் அப்படின்னு. இதை வந்து நிறைய பேர் வந்து இது என்ன உட்கட்சி குழப்பமா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. எனக்கு அப்படிலாம் ஒன்றும் தெரியலங்க. இது வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாவே அண்ணன் udhayanidhi stalin அவர்களுக்கு பதவி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அவர் இளைஞர் தானே, அப்ப அவருக்கு வழிவிட வேண்டும். வழின்னா அதே சமயத்துல இன்னொன்னு சொல்லிட்டாரு, அதாவது புதுசா கட்சியில வரும்போதே என்ன கிடைக்கும் அப்படின்னு நினைச்செல்லாம் வரக்கூடாது, இது மாதிரி போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை சென்று இது மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லிட்டாரு. அதனால அப்படி படிப்படியாக தான் தடம் பார்த்து வர வேண்டும்னு சொன்னாரு. அதனால டெப்டி சிஎம் அப்படின்றது இப்போ அது சரியான தடமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இது கட்சியில குழப்பம் அப்படின்லாம் யாரும் வந்து யோசிக்க கூடாது. சரிங்க, அப்ப என்ன டெப்டி சிஎம் பதவி தான் கொடுக்கப்படுமா, மந்திரி சபை மாற்றம் வராதா அப்படின்னா இல்ல, டெப்டி சிஎம் பதவி அப்படின்றது மட்டும் தனியா வரும் அப்படின்னு நான் நினைக்கல. மற்ற ஒரு சில மந்திரிகள் இலாக்காக்கள் மாற்றப்படலாம், இல்ல யாருக்காவது புதிதாக மந்திரி பதவி கொடுக்கப்படலாம், அப்படிதான் நான் பார்க்கிறேன். அதே சமயத்துல வெறும் மாற்றத்தோடு நின்றுட்டு இன்னும் கனியவில்லை அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதனால எதிர்பாராததை எதிர்பாருங்கள். சரி, இப்ப தமிழ்நாட்டை விட்டுட்டு நேரா அப்படியே டெல்லிக்கு போவோம். அண்ணன் arvind kejriwal செம்மையா ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காருங்க, சும்மா சொல்லக்கூடாது அவரை. இப்ப என்ன பண்ணிருக்காரு, நான் இன்னும் 2 நாட்களில் ராஜினாமா செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பண்றதுனா பொட்டுன்னு பண்ணிட்டு போயிருங்களேன், இதுல என்னத்துக்கு 2 நாள் டைம் அப்படின்னா அதை பத்தி எல்லாரும் பேசணும். இந்த பக்கம் பாஜக அந்த மாதிரி கட்சிகள் கிட்ட இருந்து எதிர்ப்பு வரணும், அதுக்கப்புறம் இவங்க சைட்ல இருந்து இவங்க அதுக்கு கவுண்டர் கொடுப்பாங்க. அப்படியே ஜனங்க, ஏன்னா இவர் பாட்டுக்கு வெறும்னு ராஜினாமா அப்படின்னு பண்ணிட்டு போயிட்டாருன்னா அதோட ஜனங்க ஓ ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னு போயிடக்கூடாதுல்ல. அதெல்லாம் ஒரு ஹைப் கிரியேட் பண்ணணும். பேசாம இன்னைக்கு வந்து நிறைய சினிமா ப்ரொடக்ஷன் ஹவுசஸ்லாம் வந்து நல்ல கதை கிடைக்காம நல்ல ஸ்கிரிப்ட் கிடைக்காம கஷ்டப்பட்டுனுக்குறாங்க. அண்ணன் arvind kejriwal அப்படியே இந்த பக்கம் இழுத்துக்கினாங்கன்னா, சரிங்க என்னப்பா இப்பதான் நீங்க சிஎம்மும் கிடையாது, ஜெயில விட்டு வெளில வந்துட்டீங்க, அதனால ஏதாவது யோசனை பண்ணி எங்களுக்கு ஸ்கிரிப்ட் ஐடியா கொடுங்களேன் அப்படின்னு கேட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். படம் பிச்சுக்குன்னு ஓடும். நீங்க வந்து இந்த டீசர் ட்ரெய்லர்லாம் ஹைப் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி தரமான ஸ்கிரிப்ட் கொடுப்பாரு, தாராளமா 100 நாள் ஓடும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படித்தானே வந்து இத்தனை நாளா ஜனங்களை ஏமாத்தி அவர் ஓட்டு வாங்கின்னு ஜெயிச்சின்னு வந்து நிற்கிறாரு.
நாமளும் நம்பினுக்கிறோம். ஏன்னா நாம தானே உண்மையான ஆம் ஆத்மி, அதனாலதான். சரி, ராஜினாமா பண்றதுக்கு என்ன காரணம் சொன்னாரு? ஏங்க, உங்க மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது, கைது பண்ணியிருக்காங்க, ஜெயில கொண்டு போய் போட்டுக்கிறாங்க, அப்பெல்லாம் அவர் ராஜினாமா பண்ண. இதுல பாருங்க, சத்யேந்திர ஜெயின் அவர் வந்து ஒரு மினிஸ்டருங்க. அவரு பல மாசமா உள்ள இருந்தாருங்க. இதுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஆன்லைன் ஃபுட் ஆர்டர் பண்ணி ஜெயிலுக்கு வந்தது அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளேயே அவருக்கு வந்து மசாஜ் எல்லாம் அந்த ஃபெசிலிட்டி எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கூசாம சொல்லிட்டாங்க, ஆமாங்க அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால. சரி, உடம்பு சரியில்லைன்னா வெளியில இருந்து டாக்டர் வரணும். உள்ளுக்குள்ள ஏற்கனவே இன்னொரு குற்றம் சாட்டப்பட்டு இருக்கவங்க அவங்க வந்து மசாஜ் பண்றதுக்கு எந்த ஜெயில் மேனுவல் பர்மிட் பண்ணுது? ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம இப்படி ஒரு மூட்டு கொடுத்துட்டு போயினே இருந்தாங்க ஆம் ஆத்மி கட்சியில. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த ஆம் ஆத்மி என்ன சொன்னாலும் கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்புவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தானே ஆச்சு. ஆனா அவர் பல மாசம் கண்டினியூ பண்ணாருங்க மினிஸ்டராகவே. மனிஷ் சிசோடியா இருக்கார் இல்லையா, அவரு தான் வந்து டெப்டி சிஎம். அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போய் வச்சாங்க. பாத்தீங்கன்னா டகால்னு ராஜினாமா பண்ணிட்டாருங்க. அது என்னங்க, அவரு மினிஸ்டர், இவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர். ஓ, மினிஸ்டர் அப்படின்றத விட டெப்டி சீஃப் மினிஸ்டருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதெல்லாம் அதிகம்ன்றதுனால அவர் உடனே ரிசைன் பண்ணிட்டாரோ? சரி, மனிஷ் சிசோடியா ரிசைன் பண்ணும் போதே கூடவே சத்யேந்திர ஜெயினும் ரிசைன் பண்ணிட்டாரு. ஓகே, பதவி கூட கூட பொறுப்பு அதிகம் அப்படின்னு நினைச்சா அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவாலும் உள்ள போனார்ல. டெப்டி சிஎம்மோட சிஎம் போஸ்ட் பெருசு இல்ல, அப்ப அதுக்கான பொறுப்பும் பெருசா இருக்கணும்ல. அவர் ஏன் ராஜினாமா பண்ணல? உள்ள இருக்கும் போதெல்லாம் ராஜினாமா பண்றதை பத்தி பேசவே இல்லை. இதை எடுத்து கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. இந்த மாதிரி arvind kejriwal ஜெயிலுக்குள்ள இருக்காருங்க, ஆனா சிஎம் பதவி இன்னும் அவர் கன்டினியூ பண்ணினுக்கிறாரு, அதுக்கான சம்பளம் அதெல்லாமும் வாங்கினுக்கிறாரு. இப்ப அவர் எந்த ஃபைல்லையும் கையெழுத்து போட முடியாது, அப்படியே எல்லாம் தேங்கி கிடக்கும், எந்த வேலையும் செய்யாம சம்பளம் மட்டும் வாங்கினுக்கிறாரு, அதனால அவர் பதவியில் தொடர்வதை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டாங்க. ஆனா அதுக்கு சட்டத்துல இடம் இல்லை, அது வந்து மாரல் கிரவுண்ட்ஸ்ல அவரு டிசைட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. இப்ப அதில் எல்ஜி மட்டும் என்ன பண்ணுவாரு, சட்டத்துல எக்ஸ்பிளிசிட்டா இந்த மாதிரி ப்ரொவிஷன் கிடையாது. ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்று விட்டார் அப்படின்னு சொன்னா அவர் மந்திரியாகவோ இல்ல முதலமைச்சர் பிரதம மந்திரியாகவோ இருந்தால் அவர் வந்து பதவியில தொடர முடியாது அப்படின்னு சட்டத்துல இல்லை. அதனால எல்ஜிஎம் வந்து அவரை பதவி நீக்கம் செய்ய முடியாது. ஏன் இந்த நியூஸ் எல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெரியாதா? எலெக்ஷன் நேரத்துல ஐயோ நான் பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்ட்டு வெளில வந்தார்ல. அப்பவே பெயில் கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த கேஸை பத்தி பேசக்கூடாது உள்ளிட்ட இன்னும் ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. ஆனா இவர் என்ன சொன்னாரு, நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்க கூட்டணி ஆட்சி இத்தனாம் தேதி வந்து பதவி ஏத்த உடனே அடுத்த நாளே நான் ரிலீஸு அப்படின்னு சொன்னாரு. இது கேஸை பத்தி பேசினதா எடுத்துக்கிறதா இல்ல வேற எதை பத்தி பேசினதா எடுத்துக்கிறது? இவர் எப்ப ஜெயில இருந்து ரிலீஸ் ஆவாரு? ஒண்ணு, இவர் மேல சாட்டி இருக்கின்ற குற்றச்சாட்டுகள் அதெல்லாம் வந்து உண்மை இல்லை அப்படின்னு கோர்ட்ல நிரூபிக்கப்பட்டால் ரிலீஸ் ஆவாருங்க. ஆர்எல்ஸ் அந்த கேஸையே வாபஸ் வாங்கிக்கினாலும் அவர் ரிலீஸ் ஆவாருங்க. அப்போ புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா பதவியேற்ற அன்னைக்கோ இல்லை அடுத்த நாளோ நான் ரிலீஸ்ன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த கேஸை வாபஸ் வாங்கிப்போன்றதான் அர்த்தம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அதுக்குள்ளெல்லாம் கேஸை நடத்தி இவர் வந்து நிரபராதின்னு ப்ரூவ் பண்றதுக்கு டைம் இல்லை. அப்ப இதை கேஸை பத்தி பேசினதா எடுத்துக்கிறதா இல்ல வேற என்னன்னு எடுத்துக்கிறது? சரி விடுங்க, இதெல்லாம் சட்ட வல்லுநர்கள் பாஜகலேயே நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களே இதை பத்தி எல்லாம் கவலைப்படலை, நாம மண்டையை ஒடிச்சுன்னு என்ன பண்றது அப்படிங்களா? சரி, இப்பவும் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ராஜினாமா பண்ணிட்டு இந்த தேர்தல் வரைக்கும் யாரோ ஒருத்தரை வந்து சிஎம்மா கொண்டு வந்து உட்கார வைப்பாராம். நவம்பர்ல வந்து தேர்தல் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. அந்த தேர்தல்ல மக்கள் ஐயா நீங்க ஊழலே செய்யலைங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தால் மட்டுமே நான் வந்து முதலமைச்சராக பதவி ஏற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இவர் ஊழல் பண்ணியிருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்ல வேண்டியது யாரு? நீதிமன்றங்கள். அப்போ ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா, பாருங்க அதெல்லாம் வேணாம், ஜனங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டாங்கன்னா எனக்கு மேல குற்றமே இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஓ, ஜெயலலிதா அவர்களே எடுத்துக்கங்க. இந்த 91 96 காலகட்டத்துல ஏராளமான ஊழல் புகார்கள். இது வந்து 96க்கு அப்புறம் வந்த திமுக அரசாங்கம் அவங்க மேல ஏராளமான கேஸ் போடுறாங்க. ரெண்டு 96 தேர்தலில் பாத்தீங்கன்னா அதிமுக படுதோல்வி அடைகின்றது. ஜெயலலிதாவே தோத்து போட்டாங்க. ஒரு சிட்டிங் சிஎம் அநியாயமா அசிங்கமா தோத்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா பாருங்க, இந்த கேஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. 2001 எலெக்ஷன்ல அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க. அப்ப நான் மக்களே தீர்ப்பு சொல்லிட்டாங்க இல்ல, அதிமுக அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த கேஸ் எல்லாம் என்ன வித்ரா பண்ணிட்டாங்களா? இல்ல அந்த கேஸ் எல்லாம் இல்லைங்க, ஜனங்க தீர்ப்பு சொன்ன பிறகு மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படின்னு யாராவது ஆர்கியூ பண்ணாங்களா? ஆனா இவர் என்ன சொல்றாரு, இது பாருங்க, மக்கள் வந்து நான் ஊழல் பயன் பண்ணல அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் பதவி ஏற்றுக்கொள்வேன். எது வரைக்கும்? ஒருவேளை கோர்ட்ல வந்து ஆமாங்க இவர் வந்து கில்ட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதெல்லாம் செல்லாது, மக்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னு ஆர்கியூ பண்ணுவார் அவரு. இவர் பண்ணாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்பேற்பட்ட ஒரு டிராஜிக் காமெடி தான் பண்ணிட்டு இருக்காரு arvind kejriwal. நாமளும் ஆம் ஆத்மியாவே இருக்கோம், கொண்டு போய் ஓட்ட கொட்டுறோம், வேற என்ன பண்றது? அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் நம்ம தலையில மிளகா அரைச்சி, அதுவும் நம்ம காசை வாங்கி மிளகா வாங்கி நம்ம தலையில அரைச்சிட்டு போறாங்க. விடுங்க, people get the government they deserve அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது இன்றைக்கு அரசியலை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே புரியுது இல்லை. சரி, அடுத்த சிஎம்க்கு வருவோம். mamta banerjee அவர்கள். அவங்க திடீர்னு என்ன சொன்னாங்க, நான் வந்து பதவியை ராஜினாமா செய்வதற்கும் தயங்க மாட்டேன், எனக்கு வந்து அந்த பதவியெல்லாம் முக்கியம் இல்லை, அந்த உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும், இதுதான் முக்கியம் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்க அந்த டாக்டர்கள் இவங்கெல்லாம் போராடி வருகின்றார்கள், ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல கூட சொன்னாங்க நீங்க வேலைக்கு திரும்ப வேண்டும் அப்படின்னு. ஆனா அவங்க கேட்ட மாதிரி தெரியலங்க.
இதுல வந்து முதலமைச்சருடன் பேச்சுவார்த்தை அப்படின்னாங்க. அதுக்கு அந்த டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, லைவ் ஸ்ட்ரீமிங், நாம என்ன பேசுறோன்றதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி லைவா ஒளிபரப்ப வேண்டும், இதுதான் எங்களுடைய கண்டிஷன்னு சொன்னாங்க. அதுக்கு முதல்ல அவங்க ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. ஏதோ வந்தாங்க, ஏதோ நடுவில் ஒரு 5-10 நிமிஷம் ஏதோ பேசினாங்க போல இருக்கு, அப்புறம் போயிட்டாங்க அப்படின்னாங்க. இதுல கொட்டும் மழையில் அந்த டாக்டர்கள் காத்து கொண்டிருந்தனர் அப்படின்னு வேற சொன்னாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, சரிங்க லைவ் ஸ்ட்ரீமிங் கூட வேண்டாம் அப்படின்னு நாங்க கைவிட்டு விட்டோம் அந்த கோரிக்கையை. ஆனா அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த வீடியோவோட ஒரு காப்பி கொடுங்கன்னு சொன்னோம். அதுக்கும் முடியாதுன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ ரெக்கார்டிங் அப்படின்றதையும் கைவிட்டு விட்டு அந்த மினிட்ஸ் ஆஃப் the meeting, அதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது ரெண்டு தரப்புக்கு அப்படின்னு சொன்னா பக்கத்துல ஸ்டெனோகிராஃபர்ஸ் உட்காந்துக்கின்னு என்னென்னலாம் பேசுறாங்க அப்படின்லாம் நோட் பண்ணுவாங்க. இப்ப பல இடங்கள்ல வந்து ஸ்டெனோகிராஃபர்ஸ் அந்த அளவுக்கு எல்லாத்தையும் நோட் பண்ணணும் அப்படின்லாம் யாரும் ஃபாலோ பண்றது இல்லைங்க. ஜஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அதை மட்டும் அப்படியே நோட் பண்ணிக்கிறாங்க, அதை மட்டும் கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெர்பாட்டிம் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்றது, ரிப்பீட் பண்றது அப்படின்றது வழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகுதுன்னு வச்சுக்கோங்க. சரி, அதுக்கும் நாங்க வந்து ஓகேன்னு சொன்னாங்க. ஆனா அதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது அந்த போராடும் டாக்டர்கள் தரப்பு ஆர்கியூமெண்டா இருக்கின்றது. எப்படிங்க உங்களுக்கு வந்து உண்மையை தான் கண்டுபிடிக்கணும், அதுதான் முக்கியம், பதவியே முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அது சரி, பதவி முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்ன இதே mamta banerjee அவர்கள் தான் சட்டமன்ற தேர்தலும் போது நந்திகிராம் தொகுதியில, அந்த ஒரே தொகுதியில போட்டிக்கிட்டாங்க, தோத்து புட்டாங்க, எம்எல்ஏ ஆகல. ஆனாலும் பதவி ஏத்துக்கினாங்க. 6 மாசத்துக்குள்ள இன்னொரு இடத்துல எலெக்ஷன்ல போட்டி போட்டு அங்க ஜெயிச்சு அதுக்கப்புறமா சிஎம்மா கண்டினியூ ஆறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பதவியே முக்கியம் இல்லைன்னு சொன்னவர் ஜனங்க சொல்லிட்டாங்க, உங்களை தோக்கடிச்சிட்டாங்க, அப்பவே பதவியை உதறிட்டு நான் கட்சி தலைவியாக மட்டும் இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. அன்னைக்கு தெரியல, ஆனா இன்னைக்கு சொல்றாங்க பதவி எனக்கு முக்கியம் இல்லை, நான் ராஜினாமா செய்கிறேன், உண்மைதான் முக்கியம் அப்படின்னு. சரி, உண்மைதான் முக்கியம்னு சொல்றீங்க. இவங்க என்ன பண்ணாங்க, அந்த டாக்டர் சீஃப் இருக்கார் இல்லையா, அவர் மேல ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்றாங்க. இந்த மாதிரி ஊழல் புகார்லாம் அதோ நிறைய இருக்குது, அதை விசாரிக்கணும் அப்படின்னு ஸ்டேட் போலீஸ். இது எப்போ அந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த சீஃப் இருக்கார் இல்லையா, r g kar hospital, அவர் மீது இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வருகின்றது. என்னங்க அவர் லேட்டா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னு இஷ்யூ பெருசா போய் நிக்குது. அப்போ என்ன பண்றாங்க, அந்த சீஃபை அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இதைத்தான் எல்லாரும் கேட்டாங்க, ஏங்க அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்க வேணாமா, கைது செஞ்சிருக்க வேணாமா, அதை விட்டுட்டு அவரை இங்கேருந்து அங்க நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த சீஃப் வந்து எவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்ஸ் இவருக்கு போட்டு அவருடைய ரிலீவரும் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. இவர் ரூமை பூட்டிட்டு போயிட்டு அடுத்த நாள் கூட ஆர்டர்ஸை கேன்சல் பண்ணிட்டு வராரு. ஸோ அந்த அளவுக்கு அவர் பவர்ஃபுல்லா இருந்தாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்போ அவரை நீங்க டிரான்ஸ்ஃபர் போட்டுட்டு திடீர்னு வந்து நினைச்சீங்கன்னா அவர் மேல ஊழல் புகார்னு சொன்னா, இதுக்கு அப்பவே பாஜக சொன்னாங்க, அது வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த டாக்டர் கொலை வழக்கு, இதுல அவரை எங்கேயாவது அரெஸ்ட் பண்ற மாதிரி இருந்ததுன்னா கபால்னு இவங்க உடனே எஸ்ஐடி வந்து ஊழல் புகார் நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவரை தூக்கிட்டு போயிடுவாங்க. சிபிஐ கஸ்டடிக்கு கொடுக்காம அவாய்ட் பண்றதுக்கான டாக்டிஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நேரம் பாத்தீங்கன்னா கோர்ட்ல சொல்லிட்டாங்க, அது என்ன ஒரே ஆளுக்கு எதிராக தானே புகாரு, இது வந்து அந்த கொலை அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது வந்து ஊழல், அப்ப ரெண்டுத்தையும் சிபிஐயே விசாரிக்கட்டும் அப்படின்ட்டாங்க. இதையும் எதிர்த்தார்கள்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி நாங்க தான் விசாரிப்போம், சிபிஐ விசாரிக்க கூடாது அப்படின்னு. சரி, இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரிக்க கூடாது எந்த கேஸ் எடுத்தாலுமே அப்படின்னு சொல்ற திரிணாமுல் காங்கிரஸ் இவங்களே தான் சொன்னாங்க, ஒரே வாரம் டைம் கொடுங்க, நாங்க உண்மை குற்றவாளி யாரு அப்படின்றத கண்டுபிடிச்சு சட்டத்தின் முன்னாடி நிறுத்துகிறோம், அப்படி முடியலைன்னா நாங்களே சிபிஐ கிட்ட கொடுக்குறோம்னு சொன்னாங்க. எதுக்கு சொல்லணும்? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிபிஐ விசாரிக்க கூடாது அப்படின்றது தானே டிஎம்சியோட நிலைப்பாடு. அந்த ஆட்டோமேட்டிக் பர்மிஷன் அப்படின்றத ரிவோக் பண்ணிட்டாங்க. ஏதாவது கேஸை விசாரிக்கணும்னா மாநில அரசாங்கத்தோட அனுமதி இல்லாம விசாரிக்க முடியாது அப்படின்னு ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு இந்த புள்ளி கூட்டணி எதிர்கட்சிகள் ஆளுகின்ற பெரும்பாலான மாநிலங்கள்ல இதுதான் சுச்சுவேஷன் வச்சுக்கோங்களேன். ஆனா கோர்ட்டு உத்தரவு போட்டாங்கன்னா இதெல்லாம் செல்லாதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப அப்படி இருக்குச்சு, நீங்களே ஏன் சிபிஐ கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லணும்? இந்த ஹாஸ்பிட்டல்ல நடந்த அந்த படுகொலையை பொறுத்த வரைக்கும் mamta banerjee அவர்கள் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வந்து எதிர்ப்பு அப்படியே வளர்ந்துட்டு போகும் அப்படின்னு. இப்போ ரொம்பவே ஒரு பேத்தட்டிக் சுச்சுவேஷன்ல இருக்காங்க. மக்கள்ல வந்து பலதரப்பட்ட மக்களும் வந்து எதிர்த்து குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டனர். எங்கேயோ ஒருத்தர் ரெண்டு பேரு ஒவ்வொரு இன்சிடென்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி அப்பப்போ குரல் கொடுப்பாங்க, பாஜக எதிர்கட்சியா ஏதாவது எதிர்ப்பு சொல்லுவாங்க. இப்படித்தான் எந்த பிரச்சனையா இருந்தாலும் போயிட்டு இருந்தது. ஆனா இந்த பிரச்சனை மக்கள் பிரச்சனையாகி விட்டது. இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறவங்க அவங்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்து ஊர்வலம் போனார்கள்னு ஒரு செய்தி பார்த்தேன். ஏன்னா நான் பல தடவை சொல்ற ஒரு விஷயங்க, நீங்க விலைவாசி மற்ற எல்லாத்தையும் விட்டு தள்ளுங்க, ஊழல்லாம் கூட ஒரு பிரச்சனையே கிடையாது ஜனங்களுக்கு, அன்லஸ் அது அஸ்ட்ரானமிக்கல் ஃபிகர்ஸா இருக்க வரைக்கும். ஆனா லா அண்ட் ஆர்டர் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இது ஒரு பூகம்பம் வருது, இல்ல வந்து ஒரு வெள்ளம் வருது அப்படின்னா எவ்வளவு தூரத்துல இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த ரியாக்ஷன் வந்து லிமிட்டடா இருக்கும். ஆப்பிரிக்கால நடக்குது அப்படின்னா அது வெறும் நியூஸ். அதே இங்க ஆசியால நடக்குது அப்படின்னு சொன்னா அப்படியா, அதே இந்தியால நடக்குதுன்னு சொன்னா இவ்வளவு பெரிய வெள்ளமாமே அப்படின்வோம். பக்கத்து ஸ்டேட்ல அப்படின்னும் போது ஐயோ பாவம்பா அப்படின்வோம். நம்ம ஸ்டேட்லன்னும் போது நம்ம ஊர்லன்னும் போது அதே மாதிரி லா அண்ட் ஆர்டர்னு எடுத்தீங்கன்னா நீங்க வந்து தூரக்க நடக்கும்போது பெரிய இம்பாக்ட் இருக்காது, கிட்ட நடக்கும்போது இம்பாக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது.
நம்ம ஸ்டேட்ல எங்கேயோ ஒரு மூலையில அந்த எண்டில் ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னாலும் நமக்கு வந்து அப்படியே வயித்துல பதபதக்கும், ஐயோ இப்படி இருக்குது லா அண்ட் ஆர்டரு, நம்ம பசங்கள்லாம் நாளைக்கு வெளில போயிட்டு வேலைக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு காலேஜ் போயிட்டு திரும்பி வரணுமே பத்திரமா, நாம போயிட்டு பத்திரமா திரும்பி வரணுமே, சட்டம் ஒழுங்கு இப்படி இருக்குது அப்படின்னு தான் எந்த ஒரு சாதாரண குடிமகனும் யோசிப்பான். இன்றைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா தங்களது செல்வாக்கை இழந்து கொண்டு வருகின்றது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அண்டு குறிப்பாக mamta banerjee அவர்கள். ஏன்னா அங்க கட்சி அப்படின்னா அவங்க மட்டும்தான், மற்றவங்க எல்லாம் குறுநில மன்னர்கள் மாதிரி எல்லாமே வந்து mamta banerjee அவர்கள் அவருடைய செல்வாக்கு இதை நம்பித்தான் அங்க கட்சி நடந்துட்டு இருக்கு. அப்ப அவர்களுக்கு எதிரான இப்படிப்பட்ட ஒரு புகார்னும் போது, அதுவும் கோர்ட் ஆர்கியூமெண்ட்லாம் வந்து நிறைய வீடியோவா சோசியல் மீடியா போட்டுட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து அண்ணன் கபில் சிபல் தான் ஆஜராயிருக்காங்க. இந்த இஷ்யூல வந்து ஆதாரங்கள் கலைக்கப்பட்டன அண்டு டிலே பண்ணியிருக்காங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுல அப்படின்னு ஆரம்பிச்சு, இப்போ அந்த பாதிக்கப்பட்ட டாக்டர், பெண் டாக்டர், அவங்களுடைய குடும்பத்திலேருந்து எங்களுக்கு வந்து காசு கொடுத்து இந்த விஷயத்தை மூட பார்த்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வரை ஏராளமா வந்துட்டு என்ன நடக்குது அங்க மேற்கு வங்காளத்துல? ஒரு கொலை நடந்திருக்கிறது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா பாஜக தரப்புல, இது கொலையோட இல்லை, இதற்கு பின்னாடி ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கின்றன, இந்த இல்லீகல் ஆர்கன் ட்ரேட் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அந்த அஜித் படம் கூட ஒண்ணு வந்திருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அது விஷயம் தெரிஞ்சதுனால இது மாதிரி ஆயிருக்கலாம், இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்றது. இப்ப தோண்ட தோண்ட ஏகப்பட்ட பூதங்கள் வரும் போல இருக்குது. அதனால தான் இதை வந்து சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்களோ, ஒரே வாரத்துல குற்றவாளியை பிடிச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இந்த மாதிரி எத்தனையோ இன்சிடென்ட் நடந்திருக்கு, கொலை, பாலியல் வன்முறை அப்படின்றதெல்லாம். அதுலலாம் இப்படித்தான் வந்து டகால்னு ஒரு வாரத்துக்குள்ள 10 நாளைக்குள்ள கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்து கண்டுபிடிச்சாங்களா? இதுல மட்டும் ஏன் அவ்வளவு அவசரம் அப்படின்ற கேள்வி வருது இல்ல. அப்ப ஏற்கனவே இன்னொரு விசில் ப்ளோயர் அவரும் சொல்லியிருக்காரு, நிறைய விஷயங்கள் அது பின்னாடி இருக்குதுங்க, அதுல ஒன் ஆஃப் the தான் இது வந்து இந்த ஆர்கன் ட்ரேட் அப்படின்றது. அப்போ இன்னும் பூதங்கள் வந்து கொண்டே இருக்க போகின்றன. அட்லீஸ்ட் இந்த வழக்கிலையாவது சிபிஐ சுறுசுறுப்பா விசாரணையை நடத்தி உள்ளுக்குள்ள இன்னும் என்னென்னலாம் புதஞ்சிருக்கு அப்படின்றத தோண்டி எடுத்தா மட்டும்தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். அது பாஜக மேல மக்களுக்கு நம்பிக்கை வருதா இல்ல பாஜக ஆட்சிக்கு வருதா அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இந்த புலனாய்வு அமைப்புகள், இந்த நீதி பரிபாலனம், அதன் மீது மக்களுக்கு நம்பிக்கை வர வேணும். அட்லீஸ்ட் அதுக்காகவாது சிபிஐ கொஞ்சம் சுறுசுறுப்பா வேலை செய்யணும். அதற்கு பொறுப்பாக இருக்கும் அமைச்சர்கள் அவங்க இதை மானிட்டர் பண்ணணும், சுறுசுறுப்பா வேலை செய்யுங்கோ அப்படின்னு. இல்ல இதுவும் வந்து மற்ற வழக்குகள் மாதிரிதான் அப்படின்னு சொன்னா விடுங்க, ஆம் ஆத்மி அதுதான் நிரந்தரம். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.